நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு ஒரு விஷயம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு பாட்காஸ்ட் ஒன்று பண்ணுறேன். அதுக்காக நான் நல்லா ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு ஐடியாவை வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் ஒன்று சொல்கிறேன். அப்போ என் ஃப்ரெண்டு வந்து அதை கேட்குறாரு. கேட்டுட்டு அவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, தம்பி நீ சொன்னது தப்புப்பா அப்படின்னு. உடனே எனக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுது. என்னது நான் சொன்னது தப்பா? ஏயா நான் வந்து இதுக்காக பத்து நாள் உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி இத்தனை புக்கெல்லாம் படித்து இத்தனை வீடியோலாம் பார்த்து இதுக்காக குறிப்புகள்லாம் எடுத்து ஒன்று சொல்கிறேன், நீ என்ன எடுத்த எடுப்புக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிற, எப்படி நல்லா இல்லைன்னு சொல்கிறேன்னா அவர் ஏதோ ஒரு காரணம் சொல்கிறார். நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் நம்ம நல்லதே நினச்சானா நல்லதே நடக்காது, சில சமயம் கெட்டதும் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லும்போது, அப்படிலாம் கிடையாது, நான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன், நான் வந்து அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன்னு நான் வரிசையாக அடுக்க ஆரம்பிக்கிறேன். உடனடியான அந்த ரியாக்ஷன், ஒரு பதட்டம் வருது எனக்கு. நான் எப்படி தப்பு, நான் சொன்னது எப்படி தப்பாக போகும், அது இல்லை, அது சரிதான், அது கரெக்டு தான் அப்படின்னு நிரூபிக்கணுன்ற அந்த ஒரு பதட்டம் வருது. நம்ம எப்பெல்லாம் பதட்டமாகறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் மனுஷங்க நம்மளை தப்பு சொல்கிறாங்களோ அப்போல்லாம் நமக்கு வந்து பதட்டம் வரும். எப்பெல்லாம் வந்து நீ வந்து தப்பு, நீ சொன்னது தப்பு, நீ சிந்திச்சது தப்பு, நீ செஞ்சது தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல, எப்பெல்லாம் நம்ம அந்த தப்பு அப்படின்னு சுட்டி காட்டப்படுறத எதிர்கொள்கிறோமோ அப்போல்லாம் நம்ம பயங்கரமாக பதட்டமாகி உடனே கடுமையாக ரியாக்ட் பண்ணுறவங்களா மாறிடுறோம். என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, என் மேலே தப்பு இல்லைன்னு நான் நிரூபிப்பேன், நீங்கள் சொன்னது இதுதான் தப்பு, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது தான் தப்பு, இது வந்து இதை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த நிரூபிக்க போராடுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். முதல் ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட தப்பு அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல நம்ம பதட்டமாகறோம், அதை மறுக்க கிளம்புறோம், அதுக்கப்புறம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா இதுக்கு யார் மேலேயாவது பழி போட ஆரம்பிக்கிறோம். அந்த தப்பு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுறதை தாண்டி இந்த தப்புக்கு காரணம் என் வாழ்க்கை தான், என்னோடய சைல்டுஹுட்டு தான், என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு பழி போட தொடங்குறோம். இப்படி தப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத யாராவது சுட்டி காட்டினாலே நமக்கு ஏன் வந்து இவ்வளோ பதட்டம் ஆகுது, நம்ம ஏன் வந்து அதை இப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். நான் உங்கள் மெட்ராஸ் மாங்க் அதிஷா. இது நீயே ஒளி பாட்காஸ்ட். தினமும் காலையில் எட்டு மணிக்கு பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். பல புதிய தகவல்களை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய விவாதங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, இல்லை நம்மளுடைய ஸ்பாட்டிஃபை அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் தொடர்ந்து இயங்குறதுக்கான பூஸ்டாக அதுதான் இருக்கும். ஸோ என்னென்னா, இன்றைக்கி நம்ம இந்த தப்பாக இருக்கிறத பற்றி, பீயிங் ராங் அப்படிங்கிறது தப்பாக சரியா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். தப்பாக இருக்கிறது தப்பாக சரியான்றதை பற்றி தான் பேச போகிறோம்.
தப்பே செய்யாமல் ஒரு மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சோம்னா எல்லாருமே அந்த தப்புகள் நம்ம எல்லாமே செய்யக்கூடியவங்க தான். Mistakes are inevitable. என்னைக்கு இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு தவறை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். அந்த தவறு வந்து தவறே செய்யாத ஒரு நாள் அப்படின்னு நம்ம வாழ்க்கையிலே இருக்காது. ஆனால் என்னென்னா நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க தயாராக இருக்கிறதே இல்லை எப்போவுமே. நம்ம யாருமே யாருமே தப்பு நம்மளை வந்து நம்ம தப்பு செய்யக்கூடியவங்க தான், நம்ம தவறு செய் தவறான விஷயங்களை பண்ணக்கூடியவங்க தான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணவே நம்ம முதல்ல தயாராக இல்லை. நம்ம எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும், நம்ம எது சொ யோசித்தாலும் அது சரியாக தான் இருக்கும், நம்ம வந்து என்ன நினச்சாலும் அது சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம எப்போவுமே உறுதியாக இருப்போம். அதை நம்புகிறோம், நம்பவும் செய்கிறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஏன் அப்படி நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நமக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயம் பழக்கப்படுத்துகிறாங்க. என்னென்னா தப்பு செய்கிறவங்க, மிஸ்டேக்ஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து அறிவில்லாதவங்க, கெட்டவங்க, மூளை இல்லாதவங்க, அவங்களாம் வந்து பொறுப்பு இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி சொல்லி தரப்படுது. அதனாலேயே நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்னா, நம்ம தப்பு அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டோன்னா நம்மலாம் அந்த கேட்டகரிக்குள்ளே போயிடுவோம் அப்படிங்கிறது நம்ம மூளையில் சப்கான்ஷியஸாக ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துருச்சு. அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, யாராவது நம்மளை ஏதாவது தப்புன்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே நமக்கு பதட்டமாயிரும். ஐயோ என்ன என்னை போய் பத டேய் நான் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு நம்மளோட ஈகோலாம் வெளிவந்து நம்ம வந்து நான் ப எந்த தப்பும் செய்யலை, நான் தப்பே செய்யாதவன், நான் தப்பு பண்ணதே கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக நம்ம இறங்கி போராட ஆரம்பிச்சிடறோம். அந்த போராட்டத்தில் என்ன பண்ணுவோம்னா இன்னும் அதிகமாக டேமேஜ் தான் பண்ணுவோம். அப்படி தான் பெரும்பாலான நேரத்தில் நம்ம வந்து இந்த தப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறோம். ஆனால் உண்மையில் நம்மளை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல கருவி அப்படின்னா அது நம்ம செய்கிற தப்புகள் தான், நம்ம செய்கிற மிஸ்டேக்ஸ் தான். அப்போது தப்பு சுட்டி காட்டப்படும் போதெல்லாம், நம்ம வந்து தப்பாக இருக்கோம் அப்படின்னு யாராவது சுட்டி காட்டப்படும் போதெல்லாம் நம்ம ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணுறோம். ஒன்று, நான் தப்பே பண்ணலடா ஓடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ரியாக்ட் பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா, எவன் என்ன சொன்னாலும் ஆமாங்க கரெக்டு தான், நான் தப்பு பண்ணியிருப்பேன், நான் தப்பு பண்ணியிருப்பேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தாழ்வு மனப்பான்மையோடு டீல் பண்ணுறது. ஓவரா ஆமாம் ஆமாம் கரெக்டு கரெக்டு நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன் அப்படி தான் பண்ணியிருப்பேன்னு ஒரே பதட்டம் ஆயிடுறது. இந்த இந்த ரெண்டுமே தப்பு. அதாவது ஒன்று தப்பே பண்ணியிருக்க மாட்டேன்ட்டு ரொம்ப போய் ரியாக்ட் பண்ணுறது, இன்னொன்று இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மையோட யார் என்ன சொன்னாலும் ஆமாம் ஆமான்னு சொல்லி மண்டையாட்டிட்டு தன்னை வந்து எப்போவுமே குறைவாகவே நினச்சிக்கிட்டு ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்படி ரெண்டுமே பண்ணக்கூடாது. எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, தப்பை சுட்டி காட்டுறாங்க, மிஸ்டேக்ஸை நோட் பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது முதல்ல அதை உள்வாங்கிக்கணும். பொறுமையாக உள்வாங்கிட்டு அதோட உண்மைத்தன்மையை ஆராயணும். இப்போ ஒருத்தர் வந்து நீ வந்து சொன்ன நீ வந்து சொன்ன அந்த கருத்து தப்பானது அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார்னா, ஏன் தப்பானது அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்பேன். பொறுமையாக நான் அதை உள்வாங்கிக்கிறேன். ஓகே, நான் சொன்னது தப்பாகவும் இருக்கலாம், அது தப்பு சரிங்கிறத பேசி சரி பண்ணிக்குவோம், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அதை கேட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருந்ததுன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு, ஆமாங்க நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நியாயமானது, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அடுத்த முறை அதை சரி செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறது சரியான அப்ரோச்சாக இருக்கும். இப்படி தான் நம்ம ஒரு மிஸ்டேக்கை சுட்டி காட்டப்படும் போது நம்ம சரி செய்யணும். நான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்பி நாராயணன் அப்படின்னு ஒரு ராக்கெட் சயின்டிஸ்ட், அவர் அவரை பற்றி படம் கூட ராக்கெட்ரி அப்படின்னு ஒரு படம் கூட வந்திருக்கு. அவர் வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக அவரை சந்திக்க போயிருந்தப்போ அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். இந்த விண்வெளி ஆராய்ச்சியில் வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கரெக்ட் அப்படின்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எது செஞ்சாலும் நூறு பர்சன்ட் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஒரு சின்ன நட்டு போல்ட்டு மிஸ் ஆச்சுன்னா கூட வானத்தில் வந்து பல நூறு கோடியை வந்து இழக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பல பேரோட உழைப்பு வந்து வீணாகிடும். அப்படின்றதுனால எப்போவுமே ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்களாம் அவங்க. அப்போ யாராவது ஒரு தப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து மு சொன்னாங்கன்னா உடனே அதை வந்து அதெல்லாம் தப்பாக இருக்காதுன்னு ரியாக்ட் பண்ணாமல் அது என்ன ஏதுன்னு கேட்டு அதை உடனடியாக சரி அவங்க சொல்கிறது தவறு சரியா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதை சரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி பண்ணுறது மூலமாக தான் விண்வெளி ஆராய்ச்சி வந்து நம்ம இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு ஐம்பது வருஷம் பின்தங்கியே இருந்திருப்போம். நம்ம நம்ம தவறுகளை சுட்டி காட்டுறதன் வழியாக தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி இன்றைக்கி இந்த நிலைக்கு நம்ம வந்து சேர்ந்துருக்கோம் அப்படின்னாரு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆமாம், அது உண்மை தானே. விண்வெளி ஆராய்ச்சி மட்டும் இல்லை, ஏவியேஷன் கூட அப்படி தான் சொல்கிறாங்க. இப்படி பல பல துறைகள் இருக்குது. இந்த மருத்துவத்துறை எடுத்துக்கோங்க. மருத்துவத்துறையில் தவறுகளின் மூலமாக தான் அவங்க வந்து தன்னை வந்து மேம்படுத்திக்கிட்டே வந்திருக்காங்க. நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் அவங்க வந்து நான் டாக்டர் வேலை பார்க்குறேன்னு சொல்ல மாட்டாங்க, நான் டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து தவறு செஞ்சு அதுலேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டு மேம்படுத்திக்கிட்டே மேலே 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 வரக்கூடியவங்களாக நம்ம மாறுறோம். அப்போ இது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதாவது அக்செப்டன்ஸ். எஸ், நான் வந்து தவறு செய்யக்கூடிய ஒரு சாதாரண மனிதன் தான், நான் ஒரு சூப்பர்மேன் கிடையாது, இல்லை செயின்ட்டு கிடையாது, நான் வந்து காடு கிடையாது, தவறே செய்யாத ஒரு மனிதனாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது. அப்போது அந்த அக்செப்டன்ஸ்லேருந்து தான் நம்ம வந்து முதல்ல உள்வாங்க ஆரம்பிப்போம். ஒருத்தர் வந்து நம்ம மேலே வீசி எறியக்கூடிய அந்த கல்லை பிடிச்சு இது இந்த கல்லுக்கு நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி வீசுறதா இல்லை நம்மளே அதை வச்சுக்கிறதா, அந்த கல்லை வந்து நினைவு சின்னமாக வச்சுக்கணுமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம அதுக்கப்புறமா தான் டிசைட் பண்ணக்கூடியதாக மாறும்.
எரர் பிளைண்ட்னஸ் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எரர் பிளைண்ட்னஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து தவறு செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து வயசாக ஆக குறைஞ்சிக்கிட்டே வருமாமா. ஏன்னா வயசாக ஆக நம்ம என்ன நினைப்போம்னா, நமக்கு வந்து எல்லாமே தெரியும், நான் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும், நான் தப்பே செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து கூடிக்கிட்டே போகும் வயசாக ஆக. அதனால தான் வயசானவங்களெல்லாம் நீங்கள் போய் ஏதாவது சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, வயசானவங்கன்னா நான் ஒரு ஐம்பது எபவ் ஃபிஃப்டி எபவ் சிக்ஸ்டி இருக்கிறவங்களெல்லாம் ஏதாவது போய் சொல்லிட்டீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் என் மேலே எந்த தப்பும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நிற்பாங்களே ஒழிய அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இது வந்து வயசு ஜாஸ்தி ஆக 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 இன்னும் அதிகமாகிட்டே தான் போகுமாமா. ஏன்னா நம்ம என்னென்னா நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு வயசாயிருச்சு அப்படின்னா நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு நல்லது கெட்டது தெரியும், எனக்கு உலக ஞானம் தெரியும், எனக்கு எல்லாமே எனக்கு கிட்ட நிதானம் இருக்குது, எல்லாம் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை வந்து நமக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய அனுபவம் வந்து நம்மக்கிட்ட நாலேஜை ஷே சேகரமாகி அதனால நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அப்போ நம்ம மிஸ்டேக்கு பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் அதிகமாகிடும். இதை தான் எர எரர் பிளைண்ட்னஸ்ன்றோம். இந்த எரர் பிளைண்ட்னஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, எந்த மிஸ்டேக்கையும் அக்செப்ட் பண்ணிக்கவே தயாராக இருக்க மாட்டோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இந்த எரர் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறது வயசானவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு இல்லை, இது பதினஞ்சு வயசு பசங்களுக்கு கூட இப்போல்லாம் வந்துடுது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, I know better than everyone else அப்படிங்கிறது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த டெக்னாலஜி டம்பிங் the information இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ நம்ம நிறைய தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க என்ன நினைக்கிறோன்னா, நமக்கு நிறைய தெரியும், அதனாலேயே நம்ம எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டோம் அப்படிங்கிறது, நம்ம எதுவுமே தப்பே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற இந்த மனநிலை என்ன செய்யும் அப்படின்னா, இளம் வயதுலேருந்தே பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது அந்த மாதிரி இந்த இளம் வயதுலேயே நமக்கு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம புதுசாக மே தன்னை எதையும் கற்றுக்க மாட்டோம் ஒன்று. இன்னொன்று, நம்மளை அப்கிரேட் பண்ணிக்க மாட்டோம், அப்டேட் பண்ணிக்க மாட்டோம், நம்மளை இன்னும் மேம்படுத்திக்க மாட்டோம் அப்படிங்கிற இது எல்லாமே வந்து வந்துடுது. அப்போது இந்த எரர் பிளைண்ட்னஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா முதல் திங் அதை வந்து அக்செப்ட் அக்செப்டன்ஸ் தான். Yes, everyone can make mistakes, mistakes are inevitable அப்படிங்கிறத முதல்ல நாம் நம்ப ஆரம்பிக்கணும். அடுத்தது எது சரி தப்பு அப்படிங்கிறது மாறிட்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் இன்றைக்கி வந்து சரியாக இருக்கிறது அடுத்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது தப்பாக கூட இருக்கலாம். இந்த மாற்றம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனாலேயே நம்ம என்ன நினைப்போம்னா, நமக்கு முந்தின ஜென்ரேஷன் வந்து ஒன்று தப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இன்றைக்கி நினைப்போம், ஏயா இதெல்லாம் தப்பா, இதெல்லாம் இதெல்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப சகஜமானது அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்றோம்.
ஆனால் இதனாலேயே நம்ம என்ன நினைக்கிறோம், இது மாறக்கூடிய ஒன்று தான், தப்பு சரி அப்படிங்கிறதுனால நம்ம எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்னு நம்புகிறோம். அப்படிலாம் இல்லை. ஒரு முந்தைய ஜென்ரேஷன் ஆள் ஒன்று தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுறாங்கன்னா அதில் சில நேரங்களில் நியாயம் இருக்க தான் செய்யும். அந்த நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம். நியாயத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா, அக்செப்டன்ஸ் வரும், அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சப்போஸ் அது தப்பு தான் அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா நம்ம சரி செய்கிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். நம்மளை இன்னும் இன்னும் மேம்படுத்திக்க ஆரம்பிப்போம். அதாவது பீயிங் ராங் அப்படிங்கிறத வெறுக்க தேவையில்லை. Don't hate being wrong. இதுதான் இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு கருத்து. எப்படியோ சுற்றி வந்து சொல்லிட்டேன். Don't hate being wrong. ஏன் அப்படின்னா உலகத்தை புரிஞ்சுக்கவும் நம்மளை புரிஞ்சுக்கவும் அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து நம்மளை இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய மிஸ்டேக்ஸ் வழியாக தான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்முடைய மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிறது நம்ம மறைக்க நினைக்கக்கூடிய darkest side of our selves. அதை வந்து இந்த மிஸ்டேக்ஸ் தான் சுட்டி காட்டும். ஸோ அடுத்த முறை ஒருத்தர் வந்து உங்களை தப்பு அப்படின்னு சொன்னார்னா ஜஸ்ட் don't react immediately. உடனே ரியாக்ட் பண்ணாமல் அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உள்வாங்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக ரியாக்ட் பண்ணுங்கள். மேபி உங்களை குற்றம் சொல்பவர்கள் எல்லாரும் உங்கள் எதிரிகளாக தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இதுதான் என்று நான் உங்களோடு பேச விரும்பிய செய்தி. ஸோ எப்பவும் போல் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு உங்களுடைய ஸ்மைல் அதுதான் எனக்கு பூஸ்ட். அப்புறம் நாளைக்கு வேறு ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அநேகமாக இன்றைக்கி வேறு ஒரு டிஸ்கஷனும் இருக்குது. அதை எடிட் பண்ணிட்டேன்னா இன்றைக்கே போடுவேன், இல்லைன்னா நாளைக்கு போடுவேன். ஸோ எல்லோரும் ரொம்ப கவனமாக இருங்க. எது செஞ்சாலும் கவனத்தோடு செய்யுங்க, மகிழ்ச்சியாக செய்யுங்க, ஃபன்னாக இருங்க. நாளைக்கு இதே நேரத்தில் வேற ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் மெட்ராஸ் மாங்க் அதிஷா. இது நீயே ஒளி பாட்காஸ்ட்.